ஹாய் ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், பெண் விடுதலை இல்லை எனில் சமூக விடுதலை இல்லை என்று பெரியார் ஈ வி ராமசாமி அவர்களின் சொல் பெண்கள் சுதந்திரமாக செல்லும் பாதைக்கு வழிகாட்டியது. அந்த எண்ணத்திலிருந்து பிறந்ததுதான் மகளிர் விடியல் பயண திட்டம். இந்த வீடியோவில் நம்ம இந்த திட்டத்தின் தோற்றம், முக்கிய நன்மைகள், ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் எக்ஸாமில் எப்படி யூஸ் பண்ணலாம், நிஜ வாழ்க்கையில் எது மாதிரி இந்த ஸ்கீம் வந்து இம்பேக்ட் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் திட்டத்தின் தோற்றத்தை பற்றி பார்க்கலாமா ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ்? இந்த திட்டம் ஏழாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ பேர் வந்து மகளிர் இலவச பேருந்து திட்டம். ஆனால் பதினஞ்சு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி விடியல் பயணம் திட்டம்னு பேரை மாற்றிட்டாங்க. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னென்னா, வேலை, கல்வி, சுயதொழில் போன்ற காரணங்களுக்காக பயணம் செய்யும் பெண்களுக்கு இலவசமும் பாதுகாப்பான போக்குவரத்து வசதி அளிப்பதே ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்கீமோட முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாமா ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ்? இந்த பேருந்தில் முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் கட்டணமின்றி பயணம் செய்யலாம். இதுவரை சுமார் எழுநூற்றி முப்பது கோடி முறை பெண்கள் வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. இதனால் ஒரு மாதத்துக்கு சராசரியாக எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் வரை சேமிக்கவும் முடியுது. மலைப்பாங்கான பகுதிகளிலும் தற்போது மாற்றுத்திறனாளிகள் கூட இந்த சேவையை இலவசமாக பெறலாம். பிங்க் நிற பேருந்துகள் இதற்காகவே தொடங்கப்பட்டவும் உள்ளன. சரி ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கலாமா? ப்ரிலிம்ஸ் எக்ஸாமில் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, விடியல் பயணம் திட்டம்னு என்ன எந்த வருஷம் பேர் மாற்றினாங்க, எவ்வளோ கிலோமீட்டர் வரையும் ட்ராவல் பண்ணலாம், எந்த அமைச்சர் கீழே வருது, அது மாதிரியெல்லாம் கேட்கலாம். மெயின்ஸ் எக்ஸாமில் வந்து பாலின சமத்துவம், பெண்கள் சமூக ஆற்றல், பொது போக்குவரத்து அணுகல், பொருளாதார சேர்க்கை போன்ற டாப்பிக்கில் நம்ம வந்து இதை யூஸ் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இந்த ஸ்கீம் ரியல் லைஃப்பில் எவ்வளோ இம்பேக்ட் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாமா? சென்னை நகராட்சி வந்து ரீசெண்டாக ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அது வந்து மூணாயிரம் பேர்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டாங்க. அதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் பெண்கள், ஐநூற்றி அறுபத்தெட்டு பேர் ஆண்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எண்பத்தொன்பது பேர் சதவீத பெண்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுறாங்களாம். அதுலேயும் எண்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் மகளிர் விடியல் பயண திட்டம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு திட்டம் வெற்றி பெறுவது என்பது அதன் எண்ணிக்கையில் அல்ல, அது மக்களின் வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றம் கொண்டு வந்துள்ளது என்பதுதான். எனவே இந்த விடியல் பயண திட்டம் அதற்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு தான். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஸ்கீம்ஸோடு வரும் ப்ரோ அண்ட் சிஸ்டர். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.